வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி இன்று முதல் பார்க்க இருக்கிறோம். தலைப்பிலேயே சொல்லிவிடுகிறார், வாழ்வதற்குரிய நல்ல வழியை காட்டுகின்ற நூல், அதனால் நல்வழி என்ற பெயர் வந்தது. கடவுள் வாழ்த்து என்று பார்க்க இருக்கும் முதல் பாடல். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எந்த ஒரு நூலை செய்யும் பொழுதும் இறைவனை வணங்குவது தமிழர்கள் மரபு. அந்த அடியொற்றி ஔவையார் அவர்கள் விநாயகப் பெருமானை முதலில் வணங்குகிறார்கள். அப்படி வணங்கும் பொழுது அவங்க என்ன கேட்குறாங்க விநாயகரிடம்? ஏன்னா அவர்கள் தமிழ் நூல் மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக ஒரு நூல் செய்ய போகிறார்கள். அதனால் அவர்களுக்கு தமிழில் ஆழ்ந்த புலமை வேண்டுமல்லவா? அதை கேட்கறதுக்காகத்தான் இந்த இறைவணக்க பாடல். அப்போ என்ன சொல்கிறாங்க? முதல்ல இறைவனது அழகை சொல்கிறாங்க. கோலம் செய் என்றால் அழகின் பொலிவால் தனக்கு பக்கத்தில் இருக்க பொருட்களையும் பிரகாசிக்க செய்வது, அதுதான். அப்போ கோலம் செய். துங்கம் என்றால் உயர்ந்த, கரி என்றால் யானை, அழகிய உயர்ந்த யானை முகத்தை உடைய பரிசுத்தமான மாணிக்க மணி போன்றவனே என்று இறைவனை போற்றுகின்றார். நான் உனக்கு நல்ல பருப்பில் பால் கலந்து தேன் கலந்து வெல்ல பாகையும் கலந்து ஒரு சுவையுள்ள உணவாக, அதே சமயத்தில் நல்ல சத்தான உணவை கொடுக்கிறேன், நைவேத்தியமாக உனக்கு படைக்கிறேன். அதற்கு பதிலாக நீ எனக்கு இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் இணைந்த முத்தமிழ் புலமையை எனக்கு வழங்கி அருள்வாயாக. இந்த இறைவணக்க பாடலில் எதை இறைவனிடம் கேட்க வேண்டும் என்ற உயர்ந்த விஷயத்தை அவ்வை கற்றுக் கொடுக்கிறார். அழிகின்ற பொருளை இறைவனிடம் கேட்பது தகாது. அழிவற்ற அறிவு செல்வத்தை இறைவனிடம் வேண்டி பெற வேண்டும். அதைத்தான் அவ்வை கற்றுக் கொடுக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.